ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் காம்போ தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி கருப்பு உளுந்து பருப்பு சாதமும் கூட கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பும் தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, அதை மறுபடியுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம். கருவாடு பிடிக்காதவங்க ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு 200 கிராம்ன்ற மாதிரி கருவாடு எடுத்திருக்கேன். இது வந்து நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி தலை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த பிளாக் கலரில் இருக்கும், அதை மட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா போதும். அதுக்கு நான் எப்போவுமே இந்த மாதிரி பைப்பில் கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அதை டைரெக்டாகவே இப்படி வாஷ் பண்ணி எடுத்துருவேன். ஃபஸ்ட்டு அந்த எல்லாத்தையுமே உள்ளே இருக்க க்ளீன் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணால் நீட்டாக ஆகிடும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வாரத்தில் ஒரு 2 தடவையாவது நீங்கள் நான்வெஜ் சேர்க்க மாட்டிங்கன்னா கருவாட்டு குழம்புக்கு பதிலாக நார்மல் புளிக்குழம்பு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் உளுந்தம்பருப்பு சாப்பாடு வாரத்துக்கு 2 தடவையாவது பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த கருப்பு உளுந்து சேர்க்குற மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம், களியாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி சாதமாவது நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். சாப்பாடெல்லாம் நீட்டாக கழுவுனதும் ஒரு லெமன் சைஸில் வந்துட்டு புளி வந்து நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா சுடு தண்ணியில் வச்சுக்கோங்க. அது கூட இப்போ ஒரு ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு இந்த மாதிரி கருவாட்டு குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது வெடித்து வந்ததும் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு அது கூட 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அதில் 2 பெரிய தக்காளியை அதையும் கீறி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகிறதுக்காக உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்துடும். ஒன்ஸ் நல்லா வெந்து வந்ததும் இதில் வந்துட்டு கத்திரிக்காய் வந்து நான் நறுக்கி எடுத்திருக்கேன். நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு கத்திரிக்காய் இருந்தாலும் அது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா போதும். 2 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். வெந்ததும் இது கூட வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டு இதையும் ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுவும் இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடயே வந்துட்டு நான் புளியும் கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே நல்லா கொதித்து குழம்பு மாதிரி வந்து வரணும். அந்த டைமில் தான் ஃபைனலாக நம்ம கருவாடு ஆட் பண்ணணும். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொதித்து எல்லாம் வந்ததும் இதில் வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடு இது கூட சேர்த்துக்கோங்க. கருவாடு சேர்த்து ரொம்ப கொதிக்கணும்னு கிடையாது, இது மீன் மாதிரி தானே, அதனால் இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இருந்தாலே போதும்.
இதையும் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கருவாடு எல்லாமே வெந்து வந்துருச்சு. இது ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ பார்க்குறீங்கன்னா, செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குங்க, போதும். இப்போது ரைஸ், அதாவது கருப்பு உளுந்து சாதத்துக்கு 3 கப் அளவுக்கு இந்த டம்ளரில் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது எல்லாமே சேர்த்து 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 1 டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர்ன்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 4 பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 3 விசில் எப்பயும் போல் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான் இந்த சாதம். இதுக்கு நீங்கள் நார்மலாக புளிக்குழம்பு இல்லை தக்காளி குழம்பு கூட தனியாக வச்சுக்கலாம். 3 விசிலுக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மேலே தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். போனுக்கு எல்லாமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும் கருப்பு உளுந்து. இது கஞ்சி ஏதாவது இந்த மாதிரி உளுந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.